முக்கியமா வந்து அரசாங்க அதிகாரிகள் இந்த பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால பதவி ஸ்தானம் அப்படிங்கிறது திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட் கிடைக்க போகுது. நல்ல அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன். நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது. ப்ரொமோஷன் லிஸ்ட்ல நீங்க நான் ஒரு தேர்ட் பிளேஸ் ஃபோர்த் பிளேஸ்ல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு அலிகேஷன் ஆகி நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயத்த செய்யும் போது நிறுத்தி நிதானமா செய்யணும். உயர் அதிகாரிங்க சொல்றாங்க, ஹையர் அபிஷியல் சொல்றாங்கன்னு பிளைண்டா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதனால நீங்க மாட்டிக்கிறீங்க. கும்பராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையும் ரொம்ப வல்லவர்கள். கால சூழ்நிலை சரியில்லாத போது நம்ம புத்தியை மழுங்கடிச்சிரும். அதுக்காகத்தான் இந்த விஷயத்த சொல்றேன். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பத்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் பதவி ஸ்தானத்தை பாக்குது. உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய பதவி, கட்சி தலைமையிடம் பாராட்டி ஒரு பதவி கிடைக்கும். மீடியால உங்களுக்கு பெரிய ஒரு லெவல்ல சப்போர்ட்டு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல நீங்க ஒரு லைம் லைட்ல இருந்துட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு வரும். கும்பராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பரான இதுதான். ராகு கேதுனால பிரச்சனைகள் இருக்கு. கும்பராசியில அரசியல்வாதிகள் உங்களுடைய கெரியர்ல நீங்க, அதாவது உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல வரணும்னா பரிகாரம் கேளுங்க, நான் கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு. ஆனா மிகப்பெரிய லெவல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ராகு கேதுக்கள் வந்து அதை தடை பண்றதுக்கு உண்டான வழியை பார்க்கத்தான் செய்யும். கலைத்துறையில நல்ல வளர்ச்சி உண்டு. கும்பராசிக்கு கலைத்துறையில ரொம்ப ரொம்ப வளர்ச்சிகள் இருக்கு. பொதுவாகவே இந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள், தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது அல்லது பர்சனல் யூஸுக்காக கார் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள். வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வீடு கட்டுறதுக்காக லோனுக்கு போகக்கூடிய விஷயங்கள், அது ப்ராசஸ் ஆகி சக்சஸ் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நாலு கிரகங்கள் பார்க்குது, அதுல அஷ்டமாதிபதியும் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா போகணும். நீங்க கரெக்டா போனா கூட ஒருத்தர் குடிச்சிட்டு வர்றது, அதே ஒரு நாய் குறுக்கால வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால காலபைரவர் வழிபாடு பண்ணிக்கோங்க. இதனால என்னன்னா விபத்து கண்டங்கள், அகால மரணங்கள் ஆகாம இருக்கும். அதே மாதிரி சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள், தாய் வழி இது வந்து சொத்துக்கள் வர்றது, தாய்க்கு உடல் ஆரோக்கியம் கேடு, அதே தாய்க்கு மருத்துவ செலவு, தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டானது, இடத்த விற்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் தடைப்பட்டுட்டு இருந்ததுன்னா அந்த இடம் விற்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாக கும்பராசிக்கு இந்த மாதம் வந்து தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா நிறைய காசு பணம் சேர்க்கறது நன்மைகள்லாம் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.